ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது தான். 19ஆம் தேதி வருது. 18ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன பண்ணணும், எப்படி பெயர்கள் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியலை அப்படின்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின முழு இன்ஃபர்மேஷனும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்த டைம் முடியறக்குள்ளே இன்னொரு 2 டேஸ் தான் டைம் இருக்குங்க. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நீங்கள் கோரிக்கை அனுப்புகிறவங்க அந்த டைமுக்குள்ளே அனுப்ப பாருங்கள், சரிங்களா? மறந்துடாதீங்க. அதே போல் நீங்கள் கோரிக்கை அனுப்புகிறவங்க எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பேரையும் மறக்காமல் போட்டு அனுப்பிடுங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, மார்கழி 1ஆம் தேதி, அதுவும் வந்துட்டு திங்கக்கிழமை, சோமவார திங்கள் அன்னைக்கு பிறந்திருக்குங்க. மார்கழி மாதத்தை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்மள பல பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு வந்துட்டு அடடா இதெல்லாம் தெரியாமல் தான் நம்ம இவ்வளோ நாள் வந்து இருந்திருக்கோமா, இதில் வந்து இவ்வளோ ஒரு நன்மைகள்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மேஜிக்கான விஷயமெல்லாம் வந்து இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சித்தர்களும் தேவர்களும் சொல்லி வச்ச ஒரு ரகசியமான ஒரு முறை தான் இது. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல். அதுவும் மார்கழி மாதத்தில் இதை நம்ம செய்யறதுங்கிறது நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, கனவு மாதிரி நடக்குங்க. நிறைய விஷயங்கள் நம்ம கனவு தான் காண்டிருப்போம். அதாவது நமக்கெல்லாம் கனவுல தாங்க இதெல்லாம் நடக்குது அப்படின்னு புலம்பியிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் கனவு கண்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்குற பவர் வந்துட்டு மார்கழி மாதத்துக்கு இருக்குது அப்படின்னு சில ரகசியமான சில முறைகள் இதெல்லாம் வந்து சித்தர்கள் வந்து சொல்லி வச்ச முறையாக வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கரெக்டாக கடைபிடிச்சவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே கிடைக்கும், அவங்களுக்கெல்லாம் தோல்வியே இருக்காதுன்ற மாதிரி சீக்ரெட் சொல்லியிருக்காங்க. அது என்ன சீக்ரெட் அப்படிங்கிறது இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். கரெக்டாக அந்த முறையெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு எப்போவுமே வெற்றி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அதுக்கப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம், என்ன ஒரு அதிசயம்னு எனக்கு சத்தியமாக தெரியலைங்க சிஸ்டர். இன்னைக்கு என் சின்ன பையனுக்கு வேலை கிடைச்சிருக்கு. மனசார நான் கும்பிட்டேன் அம்மாவை, ஏதாவது ஒரு செய்யுங்க எனக்கு காமிங்க அப்படின்னு. சும்மா என்னால் மனசளவில் கூட நான் நம்ப முடியலைங்க சிஸ்டர். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அம்மாவை நம்பினா இவ்வளோ நல்லது நடக்கணும் எனக்கு சத்தியமாக நான் நம்பினேன். ஆனால் எனக்குன்னு வரும்போது நான் உணர்றேன், நான் உயிரோட்டமாக நான் வாழ்கிறேன். இதை நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறேன். என் கூட பிறந்த ஒரு சகோதரியா நினச்சி நான் உங்களை மனசார நான் வாழ்த்துறேன். எத்தனையோ குடும்பத்துக்கு நீங்கள் நல்லது நடத்துறீங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கும். உங்களோட சேர்ந்து நாங்களும் நல்லா இருப்போம்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். அவங்க பையனோட வேலைக்காக வேண்டி கொடுத்துருந்தாங்க. அது கிடைக்காம ரொம்ப நாள் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ அது நல்லபடியாக கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் வந்து அந்த சகோதரி வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பிரம்ம முகூர்த்தத்துக்கு எவ்வளோ பவர் இருக்குது. ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் நம்ம எல்லாத்தினாலையும் எந்திரிச்சு அந்த நேரத்தில் செய்ய முடியுதா அப்படின்னு கேட்டால் அது ஒரு சிலர்னால முடியறதில்ல. நமக்கே வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, தேவர்களும் ரிஷிகளும் கூட மிகச்சிறந்த ஒரு மாதமாக பார்க்கப்படுறது இந்த மார்கழியாக வந்து சொல்கிறாங்க. பிரம்ம முகூர்த்தம் நமக்கு எவ்வளோ பவரோ அதை மாதிரி பிரம்ம முகூர்த்த மாதமாக இந்த மார்கழி வந்து பார்க்கப்படுது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்களாமா, சித்தர்களும் யோகிகளும் ரிஷிகளும் மகான்களும் எல்லாருமே, தேவர்கள் உட்பட எல்லாருமே காத்தோட காத்தா கலந்து அப்படியே வந்து வருவாங்க. நம்ம பூமிக்கு வந்து அப்படியே நடந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படி வரவங்க ஒரு மந்திரத்தை, அதாவது ஒரு வார்த்தையை வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்களாமாங்க. இதில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தைன்னா ததாஸ்து. அதாவது பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, மார்கழி மாசத்துல வந்து வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வந்து வரக்கூடாது, அபசகுனமாக வந்து பேசக்கூடாது, ஏன்னா சாமியெல்லாம் வந்து நடந்துகிட்டே இருக்கும், அப்போ வந்து நம்ம சொல்கிற வார்த்தை அப்படியே பளிச்சிரும் அப்படின்லாம் வந்து நம்மளோட தாத்தா பாட்டியெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அது என்ன வார்த்தைன்னா ததாஸ்து அப்படிங்கிறது. நீங்கள் ஒரு நல்ல விஷயம் பேசினாலும் ததாஸ்துன்னு சொல்லுவாங்க, ஒரு கெட்ட விஷயம் பேசினாலும் ததாஸ்துன்னு சொல்லுவாங்க. அது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும் இல்லைங்க, மார்கழி மாசங்கும் போது காத்தோட காத்தா அவங்க கலந்து நம்ம பக்கத்துலேயே இருப்பாங்க, நமக்கே தெரியாது. அதனால தான் நல்ல விஷயங்களை பேசிங்கிற வார்த்தையை வாங்கிக்கோங்க. ததாஸ்துன்னா அப்படியே ஆகட்டும். ஸோ கெட்ட விஷயங்களை சொல்லும் போதும் ததாஸ்து சொல்லும் போதும் அதுவும் நமக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால மற்ற மாதங்களை விட மார்கழி மாதத்துக்கு பயங்கரமான ஒரு பவர் இருக்க போய் தான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சித்தர்கள் சொல்லி வச்ச முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, மார்கழி மாதம் அன்னைக்கு நேரமாக போய் வாசல் தெளித்து கோலம் போட்டு அதில் வந்துட்டு சாணம் பிடிச்சி வைப்பாங்க. பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுன்னு அதுக்கு சொல்லுவாங்க. இப்படி பிடிச்சி வச்சு ஒரு பூ வச்சுட்டு வருவாங்க. இது அந்த மாதம் ஃபுல்லாக பண்ணும்போது நிறைய நல்லது நடக்கும், மார்கழி மாதத்தில் நம்ம கேட்குற விஷயம் நடக்கும் அப்படிங்கிறனால இது ஒரு மெத்தடாக வந்துட்டு கிராமத்து பக்கம்லாம் செய்வாங்க. இப்போவுமே ஊர் பக்கம்லாம் செஞ்சிட்ருக்காங்க. பட் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாணம் பிடித்து வைக்கிறது ஒரு முறையாக இருந்தாலும் கூட தெரியாத இன்னும் சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் பண்ணும்போது, அதாவது உங்கள் குடும்பத்தில் வந்து கஷ்டங்கிறதே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, உங்கள் குடும்பத்தில் ரொம்ப நாளாக வயசு வந்து ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்குது, பையனுக்கு வந்து ஒரு பொண்ணு பார்த்துட்ருக்கோம் கல்யாணம் ஆகாமல் இருக்குது, ஒரு நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணுறோம் நடக்கவே மாட்டேங்குது, கிட்டத்தட்ட 10-20 வருஷமாக நாங்கள் போராடிட்டு இருக்கோம் நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி எல்லா குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலை, கிடைக்கல, ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், இப்படி ஏதாவது ஒன்று நமக்கு யோசிச்சுட்டே தான் நம்ம இருப்போம். பட் இந்த முறையை நீங்கள் செய்யும் போது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் சொல்யூஷன் கிடைக்கிறது 1000 மடங்கு பலன் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன அந்த முறைனா, வாசலை வந்து கோலம் போட்டு சாணம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதற்கு பதிலாக சில பொருட்களை வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு சொல்கிறேன். இதில் முதல்ல சொல்கிறது என்னென்னா பசும்பாலுங்க. சுத்தமான காய்ச்சாத பசும்பாலை ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றி நீங்கள் வாசலில் கோலம் போடும்போது அது சென்டரில் வைக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த பசும்பால் வந்து புனிதமாக பார்க்கப்படுது அப்படிங்கிறனால அதிகாலையில் இந்த பசும்பாலை நீங்கள் வாசலில் வைக்கும் போது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படி மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பசும்பால் அது இல்லைன்னா அரிசி, நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு கிண்ணத்தில் வைக்கிறது கூட ஒரு சிறப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அரிசியையும் ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம வந்து வைக்கலாம். ஒன்றா பசும்பால் வைங்க, அது இல்லாட்டி அரிசி வைக்கலாம். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் வாசலில் வைக்கலாம். இன்னொரு பொருளையும் வந்து சொல்லியிருக்காங்க, அதையும் சொல்லிடுறேங்க. வெல்லம் வந்து சொல்லியிருக்காங்க. வெல்லம்ங்கிறது எந்த வகையான வெல்லமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஒரு துண்டு வந்துட்டு உங்கள் வீட்டு வாசலில் வைக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பு. ஏன் பசும்பால், அரிசி, வெல்லம் இந்த மாதிரி பொருட்களில் ஏதாவது ஒன்று வாசலில் வைங்கன்னு சொல்கிறாங்கன்னா, அதிகாலையில் இதை வைக்கும் போது அந்த நேரத்தில் வலம் வர ரிஷிகளாகட்டும், சித்தர்களாகட்டும், தேவர்களாகட்டும் அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வாயில்லா ஜீவன்கள் வந்து அதை சாப்பிடும் போது, மார்கழி மாதத்தில் இதெல்லாம் நம்ம பண்ணும்போது அந்த வீட்டில் குறைங்கிறதே இருக்காது, அந்த வீட்டில் கண்ணீருங்கிறதே இருக்காது, அந்த வீட்டில் யாருமே இனி கஷ்டம்னு சொல்லக்கூடாது அப்படின்ற அளவுக்கு தேவர்கள் வந்து நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க, அந்த விஷயத்தை பார்த்துட்டு மகிழ்ச்சியாக போவாங்க. அப்படிங்கிறனால இந்த விஷயத்தை வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. இப்போ இது கூடவே வந்துட்டு நம்ம இன்னொரு வார்த்தையும் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் காலையில் நேரமாக வாசலில் கொண்டு இந்த பொருளை வச்சுட்டு கையோட இந்த வார்த்தையை சொல்லிட்டு, அதாவது ஒரு 11 முறை இந்த வார்த்தையும் சொல்லிட்டு மனசார நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தையை வந்துட்டு தேவர்களே இந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் வலம் வருவாங்களாம். சித்தர்களும் யோகிகளும் இந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் வலம் வருவாங்க. அந்த வார்த்தையை நம்மளும் சொல்லும் போது ததாஸ்து அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த வார்த்தையை இப்போ உங்களுக்கு சொல்லி தந்துறேன். இப்போ இதுதாங்க அந்த வார்த்தை, அகனாய தேவி தயதே.
இந்த வார்த்தையை யார் சொல்லுவாங்கன்னா சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் சொல்லிட்டு வர வார்த்தை. இந்த வார்த்தைக்கு வந்து அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த வார்த்தையை சொல்லி நம்ம வாசலில் கொண்டு போய் நம்ம அரிசியோ பாலோ இல்லை வெல்லமோ கொண்டு போய் வச்சு இந்த வார்த்தையை நம்ம சொல்லிட்டு வரும்போது ததாஸ்து சொல்லி நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. ஏன்னா இந்த வார்த்தைக்கு அத்தனை ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த வார்த்தையை சொல்கிற குடும்பத்துக்கு கஷ்டங்கிறதே இருக்காது. நீங்கள் எதை நினச்சி போய் அந்த விஷயத்த செஞ்சாலும் இந்த வார்த்தையை சொல்லும் போது அது நல்லபடியாக சுபமாக முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால தான் இந்த வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மார்கழி மாதம் முழுவதும் நான் சொன்ன இந்த பொருளில் ஏதாவது ஒன்று வாசலில் வச்சு இந்த வார்த்தையும் ஒரு 11 முறை நீங்கள் சொல்லிட்டு வரும்போது அந்த குடும்பத்தில் நிச்சயம் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் போகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். இந்த வார்த்தையை நீங்கள் காலையில் நேரம் கோலம் போடும்போது மட்டும் இல்லாமல் பகல் ஃபுல்லாகவும் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். நாளையிலிருந்து இந்த வீடியோ பார்த்தவங்க மார்கழி மாதம் முடியிற வரை இந்த வார்த்தையை வந்து சொல்லிகிட்டே இருங்க. நீங்கள் சொல்கிற விஷயம் ஏதாவது ஒரு வகையில் தேவர்களுக்கோ சித்தர்களுக்கோ கேட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு போவாங்க. அதனால் இந்த வார்த்தையை வந்து சொல்லிகிட்டே இருங்க. மார்கழி மாதம் முடியிற வரை இதை பண்ணுங்கள். பீரியட்ஸ் டைம் வந்துருச்சுன்னா அதை நீங்கள் விட்டுட்டு அடுத்த நாள்லேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நிச்சயம் இது கொடுக்குங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.